நல்லா பார்த்துக்கிடுங்க, தரை தெரியுது.
அந்த சைடு போடு, இந்த சைடெல்லாம் தூக்கி ஆகி போயிடும் போ.
ஆமாம், நடுக்கடலில் வந்து கிடக்கும். இந்த பார் மேலே தூண்டி போடுறதுக்காண்டி வந்தோம்.
லேசு இப்படி தூக்குனா போதும்னா
நடுக்கடல் நல்லா பார்த்துக்கிடுங்க. இது பூரா தரை, மீன் நிற்கிது.
காலையில முளைச்சிருக்கு.
மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அம்மா ரெண்டு மீன் பிடிச்சிட்டோம்.
அதான் விளங்குற மாதிரி ரொம்ப பண்ணு போடு, ஆணுக்குள்ள போடு.
அங்கே பாருங்க,
இதை ஊற்றுற ஆகி போய் பண்ணு
ரெண்டு மீன் பிடிச்சிருக்காங்க. ரெண்டு மீன் கிடக்குது. ஆமாம், அடுத்து பிடிக்காங்க. நல்ல தரப்பாரு. ஆமாம், தரப்பாரில் பாசி மீன்லாம் நிற்கிது. ஆமாம், உங்களுக்கு தெரிகிறது கொஞ்சம் கஷ்டம், எங்களுக்கு நல்லா தெரியுது மீன் நிற்கிறது.
கிளாத்தி செல்லு தண்ணில் விழுந்துடாம.
கிட்ட
இவ்வளோ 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 இவ்வளோ
கிட்டன இருக்கு.
கிளாத்தி நல்லா இருக்கு கிளாத்தி.
வாடாய் நல்லா வர நல்லா இருக்கு.
என்ன இற பிடிச்சிருக்கிறானே கொடிசு.
வஞ்சிக்கிளியே ஓரவா விலை மீன் எங்கால விலை மீன் ஒரு ஸ்டாப்ல
கிளப்புங்க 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 கிளப்புங்க. ஏ முண்டகண்ணி இல்லைண்ணா, இது
சரியான
சுண்டாங்கிலியா?
முண்டாங்கல்லி இல்லை, இது வேற கல்லி இது.
ஏ அதான் அதான் சுண்டாங்கிலி சுண்டாங்கிலி.
பார் மீன், சுண்டாங்கண்ணி இல்லை.
விலை மீன்ல சிறுசு, அதான் சுண்டாங்கிலின்னு சொல்லுவோம்.
ஆ
பாத்தி
நல்லா பார்த்துக்கிடுங்க. இந்த பக்கம் ரெண்டு மீன் பிடிச்சிட்டாங்க. ஆமாம், ரெண்டு சைடு தூண்டி போடுறோம்.
இந்த மீன் பிடிச்சி என்ன சேர கூட
இங்க ரெண்டு கிளாத்தி பிடிச்சிட்டு இருக்கான்.
தலைவர் லேட்டாக பிடிச்சாலும் வெறித்தனா பிடிச்சிட்டாரு ரெண்டு மீனை.
ஏன் அந்த இது இருக்குல்ல, சரியா என்னடா இது
சிங்கனா தும்பு இருக்குல்ல,
இறக்கி ஆகும். ஏன்
ஏன்னா வராய் மீதில நான் தூக்கி போனேன் இதை ஃபஸ்ட்டு.
நல்ல கல்லுக்கு வந்திருக்கு, நல்ல கல்லுக்கு வந்திருக்கு.
அப்பா சொன்னா
இது சரி வராது.
ரெண்டு மீன் பிடிச்சாச்சு. அடுத்து பிடிக்காங்க, தட்டிக்கிட்டு இருக்கோம்.
நல்லா இருக்கும், சரி வராது.
நீங்க தான் உருப்படியா ரெண்டு
நீ வேற
இந்த சைடும் பிடிக்காங்க, இந்த சைடும் பிடிக்காங்க.
இதுல முடிஞ்சிருச்சே.
அவன் பெருசா இருக்கிறாடா.
கலவா, ரெண்டுமே கலவா.
ரெண்டுமே கலவா.
போரா சொல்லிட்டு போயிடா.
ஏ வெளுத்துட்டாரு
ஒரு ஆள் பிடிச்சி தட்டி விடுங்க எகராருன்னு.
தூக்கி இந்த பிசினஸை பார்க்க வச்சிட்டா போல.
விசாலு, இந்த இடத்துல கலவா பிடிச்சிருக்கு, கண்டிப்பா பிடிப்பான். அதே மீன் கிடக்கும்.
சரியான பாடுறா இது.
கலவா வாய்க்கில என்ன இருக்குது?
சரியான பாரு.
உடல்ரா இது.
உடலு.
அதில் கிளாத்தையும் தூக்கி முழுங்கிட்டு.
என்னடா இவன் என்னடா வெறும் விளம்பினா பிடிச்சிட்டு இருக்கான்.
ஏ பிடிக்கட்டும் ஒரே.
அவன் அவன் நல்ல மீனை பிடிச்சிட்டான்.
ஏ எல்லாரும் சேர்ந்து ஒரே மீனை பிடிக்க கூடாது இல்லை.
சரி
நல்லா பார்த்துக்கிடுங்க. வலிஞ்சு வலிஞ்சு போய்கிட்டு இருக்கு.
இப்படி தாக்கி அது
தரப்பாரு, அடுத்து தாளையில் வலியுது இப்போ. நம்ம அடுத்து பெரிய பாரு. நல்லா பார்த்துக்கிடுங்க. சுற்றி கரையே இருக்காது, ஃபுல்லாக கடல் தான் எந்த பக்கம் பார்த்தாலும். இந்த அங்கிட்டு தூண்டியை தூக்குறாங்க.
சும்மா ஒரு ஆளுக்கு மீனை தட்டி கொடுங்கடா கராருண்ட பிடிக்கட்டேன்.
வா சித்திரை 2.
கொண்டாடா டூ பிடிச்சிட்டானா? இந்தா சும்மா ரெண்டு பேரும் கொடுத்துட்றேன்.
விளங்குற மீன் வருதா?
இல்லை, கிளாத்தி கிளாத்தி கிளாத்தி.
லாத்தி தானா?
ஏதாவது ஒன்று பிடிக்கல.
இந்த குடலை எடுத்து கொடுத்துருங்க, அப்பதானே கடியாது.
தட்டு.
ஆ, உள்ள உள்ள வெட்டுங்க அப்படி.
3 வச்சு தரவா, 2 வச்சு தரவாடா?
ரெண்டு ரெண்டு பீஸ் தானே, அதிகமாக வேணாம்.
அதான் நான் எடுக்க மாட்டேங்க.
கத்திரியாடா கத்திங்கடா.
அடுத்த மீன் பிடிச்சிட்டாங்க, வாங்கிக்கிட்டு இருக்காங்க.
என்ன வர மாட்டேங்குது ஐயா.
ஆமாம், வந்துக்கிட்டு இருக்குது.
ஆத்தாலே.
கலவா பருங்களா வந்தா நிக்கல பருங்களவா.
உள்ள ஒண்ணு வந்து உள்ள தூக்கிட்டு வா டக்குனு.
பாவி வரலாங்க பாரா. ஃபர்ஸ்ட் வெட்டி போறீங்க, அவ தான் கரெக்டா இருக்கும்.
ஆ, பையா பையா.
பார்த்து மெதுவா மெதுவா மெதுவா
அவன் கிடைக்காது.
விடுங்கண்ணே, கீழே விடுங்க.
விட்றவா.
இது நல்ல மீனே சாதாரண.
என்ன விடுங்க, நான் அங்கிட்டு போயிட்டு வரேன்.
நடுக்கடலில் எழுவாம் தாவலை தூண்டி போடுறோம். அம்மா
போதுன்னு அவங்க எல்லாத்தையும் பிடிச்சி போட்டுறாங்க போல.
ஏ இல்ல, நீ தானே பெருசா
இது
அந்த கிழமை
ஆ, பொடிசு பொடிசு. ஆ ஆ ஆ, ஒரு ஆளு காணும், ஒரு ஆளு காணும்.
பொரிச்சு சாப்பிட்டுக்கலாம்.
ஹவுஸுக்கு தான் முடிக்கும்.
அடுத்த மீன் பார்த்துக்கிடுங்க.
ஒரு இறையில நாங்கள் ரெண்டு மீன் பிடிச்சிட்டோம்.
அதாவது கலர் கலராக தூக்குறாப்புல.
இவர் தான் பொடி பொடி மீனாக தூக்குறாரு. ஆனால் எத்திங்க நல்லா சாப்பிட்ற மாதிரி மீனாகவே கிளப்புறாப்புல.
ஹவுஸ் அப்படியே தோலை வச்சு
ஆமாம்,
தோலை உரிக்காத அவளு சார்.
மூஞ்சே தெரிய விட மாட்டேங்குது வெயிலுக்கு. தூக்கிட்டாப்புல. அடுத்த மீன் அடி ஏற்றிட்டாரு. அம்மா இவர் தான் அடுத்த மீனை தூக்குறாப்புல. ஏ, இவர் தூக்குறது எல்லாமே நல்ல மீனாக தூக்குறாரு. ஒரு கிளாத்தியோட ஒன்றும் கிளப்பல இவர். சகோ மூஞ்ச திருப்புங்க அப்படியே. இவர் தான் அம்மா வாயில பீடியோட தான் இருப்பாப்புல.
இவன் இந்த இறை போனது தெரியாம கொறிக்க மாட்டேங்குது.